Hi friends, welcome to Kurinji dot com. நல்ல ஒரு பெரிய மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க, நாவில் கரையிற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இது தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்ல பெரிய தேங்காய் மூடின்றதுனால நான் ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதே மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு முழு தேங்காயும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை கருப்பு பகுதி இல்லாமல் வெள்ளை பகுதியை மட்டும் திருவி ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த கப்பால் தான் நம்ம எல்லா அளவுகளும் அளக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பாசி பருப்பை வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு தேங்காயோ அல்லது ஒரு பெரிய மூடி தேங்காயாக இருந்ததுன்னா அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, டேபிள் ஸ்பூனால் இல்லை. ஏன்னா பாசிப்பருப்பு நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். நம்ம பாசிப்பருப்பு அல்வா மாதிரி வந்துடும், அந்த தேங்காவோட ஒரிஜினல் ஃப்ளேவர் கிடைக்காது. அதனால் பாசிப்பருப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. இது ஒரு பைண்டிங்காக தான். இப்போ பாசிப்பருப்பு கடாயில் போட்டுட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் நல்ல கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கம்மியான அளவுக்கு தான் பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம எடுத்து அளந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாருங்கள், இந்த கப்பில் நல்லா அழுத்தி அழுத்தி அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலுமே நல்லா அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா அளவுகளும் சரியாக இருக்கும். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக அரைப்படணும். அது வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு இருக்கணுங்க. இது கூடயே நமக்கு தேவையான அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தா தான் அந்த பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாத்துக்குமே இனிப்பு சரியாக இருக்கும். இந்த திரட்டுப்பால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனாலும் இந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலகி கொடுத்துருச்சு. நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா அது சுண்டி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதை கலந்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாயை வச்சுருக்கேன். நல்லா அடிக்கனமான கடாயாக இருந்தாலும் அதில் கலந்துக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து இந்த முந்திரி பருப்பு செவந்து வர்றதுக்காக மட்டும்தான். இதில் முந்திரி எதுவுமே சேர்க்காமலும் நீங்கள் அப்படியே கடாயில் விட்டு கலந்து எடுக்கலாம் தான் எடுக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்பட நல்லா இருக்குன்றதுனால ஒரு நாலஞ்சு முந்திரி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய், பாசிப்பருப்பு, வெல்லம் இந்த கலவையும் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நடுவில் நெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது தானாக நல்லா சுண்டி கெட்டிப்பட்டு வரணும்.
இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் கலரும் போது அடிக்கனமான கடாயாக இருக்கணுங்க. அதே மாதிரி கலர்றதுக்கு நமக்கு நல்ல ஒரு கரண்டியும் இருக்கணும். இந்த மாதிரி க ஒட்டாமல் ஈஸியாக வர்றதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா அந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலாலாம் நல்லா கிடைக்கிது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாதுங்க. இது இந்த இந்த சூட்டுக்கெலாம் மெல்ட் ஆகாது. இப்போ நிறைய கேக்கு அப்புறம் கப் கேக்குக்கெலாம் மோல்டு வரும் பாருங்கள், இந்த சிலிக்கான், அந்த மாதிரி ஒரு சிலிக்கானில் தாங்க இந்த ஸ்பா ஸ்பேச்சுலா செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம கம்மியான அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ விட்டு கலரும் போது கடாயில் ஒட்டாமல் கலந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அமேசான்லலாம் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்ல மிதமான தீயில வச்சு கடாயில் ஒட்டாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த தேங்காயிலேருந்து அந்த எண்ணெயை வெளியே வந்து நல்ல ஒரு ஷைனிங் கோட்டும் கிடைக்கும். இந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டும் வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ நல்ல ஒரு ஷைனிங் கோட்டு வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் இதை சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு அல்வா பதத்திலே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில வச்சோன்னே வலிக்கிட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவே இது ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஆற விட்டுட்டு செஞ்சிங்கன்னா ஒரு பிளேட்டில் விட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா பர்ஃபி மாரி கட் பண்ணாலும் கட் பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு அதில் வச்சு உருட்டி உருட்டி ஷேப் பண்ணி வச்சாலும் பார்க்க நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் எடுத்து சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஆரோக்கியமாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.